ரெப்போ ரேட்டை தொடர்ந்து 11வது முறையா மாத்தாம 6.5% அப்படின்னே கண்டினியூ பண்ண போறதா RBI அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்திய பொருளாதாரத்துல இந்த ஒரு முடிவு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
Repo rate உயரவில்லை. அது it remains unchanged. What impact it creates in Indian economy? ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, ரெப்போ ரேட்டுங்கிறது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வங்கிகளுக்கு எந்த விகிதத்தில், எந்த வட்டி விகிதத்தில் லோன் கொடுக்குது அப்படிங்கிறது தான். இப்போ 6.5% லோன் கொடுக்குது அப்படின்னா, அந்த 6.5% வந்து அவங்க குறைக்கல, கூட்டவும் இல்லை. ஸோ அதே ரேட்டில் வச்சுருக்காங்க. அப்படிங்கையில என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் பொருளாதாரத்தில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து பொருளாதாரம் வந்து வேகமாக வளர்றதுக்கு வந்து வட்டி குறைவாக இருப்பது அவசியம். ஸோ ஏன்னா வட்டி குறைவாக இருக்க இருக்க மக்கள் நிறைய பேர் வந்து போய் லோன் எடுப்பாங்க. இப்போ என்ன ஹவுசிங் லோன் எடுப்பாங்க, அல்லது கார் லோன் எடுப்பாங்க, பர்சனல் லோன் எடுப்பாங்க, அல்லது இன்னும் நிறுவனங்கள் போய் கொஞ்சம் அதிகமாக கடன் வாங்கி, வங்கிகள்கிட்ட கடன் வாங்கி அல்லது பப்ளிக்டேருந்து கடன் வாங்கி அவங்க தொழில் அபிவிருத்தியெல்லாம் செய்வாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எப்போ நடக்கும்? இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய இல்லை. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் நம்ம குறைக்காம வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த அந்த வளர்ச்சி விகிதம் வந்து குறைவாக இருக்கும். வளர்ச்சி இல்லாமல் இருக்காது. ஏன்னா எனிவே இந்தியாவில் வந்து டிமாண்ட் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால வளர்ச்சி இல்லாமல் இருக்காது. வட்டி விகிதத்தை குறைச்சோம்னா வளர்ச்சி விகிதம் வேகமாக இருக்கும். இப்போ அதே சமயத்தில் வந்து வட்டி விகிதத்தை குறைக்காத பொழுது இன்னும் கொஞ்சம் குறைக்கட்டும், நம்ம அந்த டயத்தில் லோன் வாங்குவோம் அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் ஒத்தி போடுவாங்க. ஸோ அது இன்டைரக்ட்லி வந்து நம்ம பொருளாதாரத்தை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக்கும். ஏன்னா ஜென்ரலி வந்து பார்த்தீங்கன்னா RBI வந்து ரெண்டு பக்கமும் அவங்க மெயின்டைன் பண்ணணும். பொருளாதாரத்தையும் பார்த்துக்கணும், அதே சமயத்தில் நாட்டினுடைய நிதி நிலைமையும் கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்கணும். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தான் அவங்க இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
குறிப்பா இந்த ரெப்போ ரேட்டை மாற்றாம இருக்கிறதுனால பேங்கிங் செக்டருக்கு ஏதாவது சிக்கல்கள், பேர்டன்ஸ் ஏதாவது ஏற்படுமா?
இப்போ இந்த ரெப்போ ரேட்டை சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிறதுனால இது வந்து பேங்கிங் செக்டாரில் ஒரு பேர்டனை உண்டாக்குதா அப்படின்னு கேட்டால், I won't say பேர்டனை உண்டாக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வங்கிகள் வந்து இப்போ அவங்க வந்து வட்டி விகிதம் கூடவோ குறைச்சோ அவங்களுக்குன்னு ஒரு மார்ஜின் வச்சுருப்பாங்க. நிகர லாபம், நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை வந்து அவங்க மினிமம் எனக்கு 1% வேணும், 2% வேணும், நான் எந்த தொழில் செஞ்சேன்னாலும் எல்லாருமே எந்த தொழில் செய்பவர்களுமே வந்து ஒரு மினிமம் மார்ஜின் இல்லாமல் எந்த தொழிலையும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் வங்கிகளும் அவங்களுக்குன்னு மார்ஜின் இருக்கும். பட் இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வட்டி விகிதம் குறைக்கையில், அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வட்டி விகிதத்தை மார்க்கெட்டில் குறைக்கையில், இன் ஜென்ரலாக குறைக்கையில், வங்கிகள் வந்து ஃபுல் குறைப்பை வந்து மக்களிடம் எடுத்து செல்ல மாட்டார்கள். அவங்க வந்து கொஞ்சத்தை வந்து அவங்களுக்காக வச்சுக்குவாங்க. ஸோ அப்படிங்கையில் வந்து வட்டி வீதம் குறைப்பு நடக்கையில் வங்கிகளினுடைய லாபங்கள் அதிகரிக்கும். அதே சமயம் வட்டி வீதம் எலிவேட்டடாக இருக்கையில், கொஞ்சம் உயர்ந்து இருக்கையில் வந்து அவங்களுடைய லாபங்கள் குறையும். ஏன்னா அவங்க வந்து ஃபுல் ஏற்றத்தை வந்து கம்ப்ளீட்டாக போய் கஸ்டமர்கிட்ட பாஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் குறைவாக பாஸ் பண்ணுவாங்க, இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கஸ்டமர்கிட்ட.
அதே மாதிரி வட்டி வீதம் ஃபுல்லாக குறையிலையும் ஃபுல்லாக அந்த பெனிஃபிட்டை கஸ்டமருக்கு கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வட்டி விகிதங்கள் எலிவேட்டடாக இருக்கையில் வந்து இவங்களுடைய லாபங்கள், வங்கிகளுடைய லாபங்கள் குறையும், அவங்க மேலே பேர்டன் ஏற்படுத்தாது. But at the same time வட்டி விகிதங்கள் எலிவேட்டடாக ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா, அதிகமாக இருந்துச்சுன்னா, இப்போ இருக்கிறது வந்து நான் ஒரு மீடியம் சுச்சுவேஷன் சொல்லுவேன், ரொம்ப அதிகம்னு சொல்ல மாட்டேன். வட்டி விகிதம் ரொம்ப நாள் அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து வங்கிகளினுடைய என்பிஏ வராக்கடன் வந்து அதிகரிக்கலாம், அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்போவுமே ஜென்ரலாக இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையராக இருந்துச்சுன்னா அவங்களால நிறைய பேரால் பணம் கட்ட முடியாது, திருப்பி செலுத்த முடியாது, அந்த பேர்டன் அதிகமாகும். ஸோ அதனால் வங்கிகளுக்கும் அந்த வராக்கடன் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
கடைசியா பிப்ரவரி 2023ல தான் இந்த ரெப்போ ரேட்டை மாற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் 11 முறையா மாத்தாமலே வச்சிட்டு இருக்காங்க. இப்படி மாத்தாமலே இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏன் குறைக்காம வச்சுருக்காங்க அப்படிங்கையில வந்து இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இப்போ இந்திய பொருளாதாரம் மட்டும் இல்லை, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முடிவெடுக்கையில் உலக அளவில் உள்ள பொருளாதார நிலைமைகள், பர்டிகுலர்லி பெரிய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் என்ன செய்கிறாங்க, அங்கே உள்ள ஃபெடரல் ரிசர்வ் வங்கி என்ன செய்யுது, அல்லது சைனா போன்ற நாடுகள் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி பெரும் பெரும் நாடுகள் என்ன செய்கிறாங்க, அதையும் they will take into consideration. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்து அவங்க வந்து நம்ம வந்து so வட்டி விகிதத்தை குறைக்கணுமா கூட்டணுமான்னு யோசிப்பாங்க. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவில் வந்து ட்ரம்ப் வந்தாருன்னா வட்டி விகிதம் உயரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ அப்படி வட்டி விகிதம் உயரையில் இப்போ இந்தியாவில் குறைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா, பிரச்சனை என்ன ஆகும்னா, நம்மளுடைய ரூபாயினுடைய பணவீக்கம் அதிகமாகும். நம்ம ரூபாய் வந்து டிப்ரிஷியேட் ஆகும் எகெயின்ஸ்ட் டாலர். ஏன்னா இப்போ அவங்க வெளிநாட்டிலேருந்து முதலீடு செய்கிறவங்களுக்கு வந்து இந்தியா எமர்ஜிங் எக்கானமி அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒன்று அதிக வட்டி, அமெரிக்காவை விட அதிக வட்டி இருக்கணும், அமெரிக்கா டாலரை விட அதிக வட்டி அவங்களுக்கு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா கரன்சி டிப்ரிஷியேட் ஆயிரும். ஸோ அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காகத்தான் ஒருவேளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்னும் அன்சேஞ்சடாக வச்சுருக்காங்க, அந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. But at the same time அவங்க வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் லிக்விடிட்டியை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ லிக்விடிட்டியை ஒரு அதிகப்படுத்தினதுனால கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடிக்கு மேலே வந்து சர்ப்ளஸ் வந்து வங்கிகள் கையில் வருது. ஸோ அப்போ அந்த சர்ப்ளஸ் வங்கி 1,16,000 crore அந்த சிஆர்ஆர் கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவோம். அதை வந்து ஒரு 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து அதை குறைச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கையில் வந்து வங்கிகளிடம் எக்ஸஸ் கேஷ் கையில் வருது. ஸோ இப்போ எக்ஸஸ் கேஷ் கையில் வந்தால் அவங்க வந்து லெண்டிங் பண்ணணும். அவங்க அப்படி லெண்டிங்க்கு போகையில் காம்படிஷன் இருக்கும். ஸோ காம்படிஷன் இருக்கையில் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரேட்டு வந்து டிமாண்ட் சப்ளையை வச்சு கொஞ்சம் குறையலாம். ஸோ இது அதுதான் மெயின். ஸோ இப்போ அந்த வகையில் இன்டைரக்டாக வந்து குறைச்சிருக்காங்க. கேஷ் ரிசர்வ் ரேஷியோவை அதிகப்படுத்துவதன் மூலம், ஐ மீன் குறைப்பதன் மூலம் ஒரு 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து பேங்கு கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒரு 1,00,000 கோடி, 1,16,000 கோடியை. ஸோ இன்டெரக்டாக that will help. But இந்த அன்சேஞ்சு 11th time வைக்கிறதுக்கு காரணம் வந்து உலக பொருளாதாரங்களில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து படபடன்னு குறையலை, ரேதர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு இல்லை ஆஃப் லேட். ஸோ அதனால ஒரு காஷியஸ் ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
வட்டி விகிதத்துல மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில பிக்சட் டெபாசிட்ல போய் முதலீடு செய்யறது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா?
இப்போ வந்து இந்த ஆர்பிஐனுடைய ஸ்டாண்டுக்கு அப்புறமா எம்பிசி கமிட்டி, மானிட்டரி பாலிசி கமிட்டியினுடைய மீட்டிங்க்கு அப்புறம் அன்சேஞ்சாக வச்சுருக்காங்களே. ஸோ இப்போ போய் நான் ஃபிக்ஸட் டெபாசிட்ல முதலீடு செய்யலாமா வேண்டாமா? ஆல்ரெடி வந்து மக்கள் பல பேர் வந்து எங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போதுமான அளவு வருமானம் ஈட்ட முடியலை அப்படின்னு சொல்லி பேங்க் டெபாசிட்டை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை நோக்கி நிறைய பேர் போகிறாங்க. பரவாயில்ல, இதை வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே கவர்னரே சொல்லியிருக்காங்க. பல வேறு முக்கிய மந்திரிகள் அவங்களும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற ஒரு what ever 7%ஓ 7.5%ஓ அல்லது 8%ஓ அது கொடுக்குறதே வந்து மக்கள் எங்களுக்கு போதலை, பென்ஷனர்ஸ் எல்லாம் எங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் பத்தலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதனால வந்து இந்த டயத்தில் போய் மக்கள் அதிகரிப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் டெண்டன்சி வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து ரீட்டைல் முதலீட்டாளர்கள் எல்லாம் ஜென்ரலாக கிராஜுவலாக they are shifting to mutual funds, equity mutual fund. அங்கே ரிஸ்க் இருக்குது, ரிஸ்க் இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு கொஞ்சம் வருமானம் நீண்ட காலத்தில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஜென்ரல் ஷிஃப்ட் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் இப்போ என்னுடைய ஒப்பீனியனில் வந்து இப்போ போய் முதலீடு செய்யலாமா அப்படின்னா எஸ், செய்யலாம். உங்களுடைய ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் ரெக்குயர்மெண்ட் இருக்குல்ல, ஒரு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷத்துக்குள்ளே தேவைப்பட, ஆர் ஈவன் 3 இயர்ஸுக்குள்ளே தேவைப்படக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அல்லது short term ultra short term funds mutual ஃபண்டில் இருக்கக்கூடிய டெட் ஃபண்ட்ஸ்லையோ முதலீடு செஞ்சுக்கலாம். உங்களுடைய பணம் லாங் டேர்முக்கு தேவைப்படலை, அதுலேருந்து எனக்கு வருமானம் தான் தேவைப்பட போகுது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா it is better to go and look for other investment options. வேறு investments options like mutual funds அல்லது கொஞ்சம் ஹை ஈல்டு வேறு எங்கே கிடைக்குது அப்படின்னு. அதே சமயம் நீங்கள் ஹை ஈல்டு கிடைக்கணும், உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கணும், நீங்கள் போடக்கூடிய அசல். ஸோ பிரின்சிபலும் சேஃபாக இருக்கணும் லாங்கர் டேர்மில் அட்லீஸ்ட். மார்க்கெட் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். ஸோ அதனால் ஹை ரிஸ்க் எடுத்து எதுவும் போய் தப்பு பண்ணிடாதீங்க. யாராச்சும் எனக்கு 12% கேரண்டீடாக தராங்க, 15% 20% கேரண்டீடாக தர்றாங்கன்னு சொல்லிட்டு ஜங்க் பாண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதுங்களெல்லாம் போய் போட்டுறாதீங்க. சேஃபாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் எல்லாம் ஒன் ஆஃப் the options வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ அதை வந்து நீங்கள் ஜென்ரலாக கன்சிடர் பண்ணலாம் லாங் டேர்ம் மணியை. அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு வித்ட்ராவல், சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம் பணமும் எடுத்துக்கலாம். நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.